Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஆறு எட்டு. என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது என்று இந்த தாவீதின் சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். தாவீது தன்னுடைய வாழ்க்கை நாளிலே ஏராளமான நெருக்கங்களை அவர் அனுபவித்தார். இந்த சங்கீதத்திலே நாம் வாசிக்கிற பொழுது தான் சத்துருக்களாலே தேடப்பட்டு வந்ததை தாவீது இங்கு நினைவு கூறுகிறதை பார்க்கிறோம். தாவீது சொல்லுகிறான், என் சத்துருக்கள் என் தலைமயிரிலும் அதிகமாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி, சவுல் என்னை கொன்று போட்டு விடுவானோ என்று சொல்லி அந்த பயத்திலே சவுல் காடு மேடு குகைகள் என்று சொல்லி பல இடங்களிலே அலைந்து கொண்டே இருந்தான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு வாழ்க்கை கூட அநேக சமயங்களிலே அவ்விதமாய்த்தான் அமைந்து விடுகிறது. வாழ்க்கை அநேக அலைச்சல்களை நமக்கு ஏற்படுத்தினாலும் தாவீது சொல்லுகிறதை போல தேவனாகிய கர்த்தர் அவைகள் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். நீங்க எந்தெந்த விதத்திலெல்லாம் நீங்கள் அலைகழிக்கப்பட்டீர்கள் என்று சொல்லி, அது மட்டுமல்ல, தாவீது சொல்லுகிறான், என் கண்ணீரை நீர் கணக்கிலே வைத்திருக்கிறீர், அவைகள் உம்முடைய கணக்கில் இருக்கிறதல்லவோ. என்னுடைய ஒவ்வொரு கண்ணீர் துளியும் உம்முடைய கரத்திலே நீர் வைத்திருக்கிறீரே என்று சொல்லி தேவனை அவன் பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் நம்முடைய எல்லா விதமான அலைச்சல்களிலிருந்து தாவீதை எப்படி விடுவித்தாரோ, தாவீதுடைய நெருக்கங்களை எப்படி கர்த்தர் மாற்றினாரோ, அவனுக்கு ஜெயமான ஒரு வாழ்க்கையை கொடுத்தாரோ, அதை போலவே தேவன் நம்ம ஒவ்வொருவருக்கும் அந்த ஜெயமான வாழ்க்கையை கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் இழந்து போனதுக்கு அதிகமாய் கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்கள் சரீர பலவீனங்களை தாண்டி தேவன் உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார். உங்களுடைய தேவைகளுக்கு அதிகமாய் தேவன் தேவையானவைகளை எல்லாவற்றை கொடுத்து உங்களை தம்முடைய வழியிலே தேவன் நடத்த வல்லவராய் இருக்கிறார். வேதாகமத்திலே எசேக்கியா ராஜா தான் மரிக்கும் நாள் வந்த பொழுது, சமீபித்திருந்த பொழுது அவன் தேவனை நோக்கி மன்றாடினான். வேதத்தில் வாசிக்கிறோம், ஏசாயா முப்பத்தெட்டு ஐந்திலே, நீ போய் எசேக்கியாவை நோக்கி உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடு பதினைந்து வருஷம் கூட்டுவேன் என்று கர்த்தர் சொன்னார். தேவன் உண்மையுள்ளவராயிருந்தாரே, ஆயுசு நாட்களை அதிக பண்ணினாரே. உங்களுடைய அலைச்சல்களிலிருந்து கட்டாயம் உங்களுக்கு விடுதலை தருவார். அவைகளெல்லாம் தேவன் கணக்கில் வைத்திருக்கிறார், அவருடைய புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்விலே நீங்கள் சந்திக்கிற எல்லா நிலைமைகளிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு பெரிய ஒரு விடுதலையை, ஜெயத்தை காணும்படி கர்த்தர் செய்வார். சோர்ந்து போகாதீங்க. நீங்க பல வருஷமாய் அவ்விதமாய் நீங்கள் அலகழிக்கப்பட்டிருக்கலாம். பல மாதமாய் நீங்கள் அவ்விதமாய் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கலாம். கர்த்தர் எல்லாவற்றை தம்முடைய கணக்கில் வைத்திருக்கிறார். உண்மை உள்ளவர், நீதிபரர், அவர் நல்லவர். உங்களுக்கு கட்டாயம் இந்த அலைச்சல்களிலிருந்தும் கண்ணீரின் வாழ்க்கையிலிருந்தும் இயேசு ராஜா உங்களை விடுவித்து நடத்துவார். நாம் செபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, எங்களுடைய அலைச்சல்களை அறிந்து வைத்திருக்கிறீரே. நாங்கள் எவ்விதமாயெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில அலைச்சல்களை அடைந்திருக்கிறோம் என்று சொல்லி அவைகளை உம்முடைய கணக்கில் வைத்திருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகள் சிந்துகிற ஒவ்வொரு கண்ணீர் துளியும் துருத்திலே வைத்திருக்கிறவரே, உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டான எல்லா நெருக்கடிகளும் அலைச்சல்களிலிருந்து இயேசுவின் நாமத்தில் அவர்களை விடுவிப்பீராக. குடும்ப சூழ்நிலை, வாழ்க்கை, படிப்பு, வேலை காரியங்கள் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில சந்திக்கிற எல்லா சவால்களுக்கு மத்தியிலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினுடைய அதிகாரம், தேவ கிருபை இவர்களை இந்த நாளிலே அதிகமாய் தாங்கும்படி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பரிசுத்தமான நாமத்தின் இரக்கங்களை வெளிப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.